Cuddalore மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே சாத்தப்பாடி கிராமத்தில் விளைநிலத்தில் அறுந்து கிடந்த மின்கம்பியை மிதித்து உயிரிழந்த விவசாயியின் உடலை வாங்க மறுத்து உறவினர்களும் பாமக நிர்வாகிகளும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் லெசி ராஜா வழங்க கேட்கலாம். லெசி ராஜா, வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே சாத்தப்பாடி கிராமத்தைச் சேர்ந்தவர் செல்வம். இவர் விவசாயி. இவருடைய நிலத்தில் இன்று தண்ணீர் பாய்ச்சிக் கொண்டிருக்கும் போது விளைநிலத்தில் மின்சார கம்பி அறுந்து கிடந்துள்ளது. வேலை செய்து கொண்டிருந்த விவசாயி செல்வம் எதிர்பாராமல் மின் கம்பி மிதித்ததால் சம்பவ இடத்திலே உடல் கருகி உயிரிழந்தார். இது குறித்து விருத்தாச்சலம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் செல்வத்தின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். மேலும் மின்வாரியத்துறையின் அலட்சிய போக்கினால் மின் கம்பிகளை சரியான முறையில் பராமரித்தாலும் செல்வம் என்ற விவசாயி உயிர் பறிபோனதாக கூறி விவசாயிகள் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழக அரசு செல்வத்தின் குடும்பத்தினருக்கு 50 லட்சம் இழப்பீடு மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்று கூறி செல்வத்தின் உடலை வாங்க மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.